வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, என் இனிய இலங்கை வாழ் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம், குட் மார்னிங். அதாவது இப்போ உங்கள் முன்னால் நான் உயிரோடு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இது ஒரு மறுபிறவி. அது எப்படி சொல்கிறேன்னா, இந்நேரம் நீங்கள் என்னை உயிரோடையே பார்த்துருக்க முடியாது. காரணம் என்னங்கிறதே நான் சொல்கிறேன். அதாவது நேற்று நைட்டே உங்களுக்கு தெரியும், வீட்டில் வந்து ஏதோ ஏசியில் வந்து மேலே வந்து எலி செத்து கிடக்குது, ஏதோ அடிபட்டிருக்கு, அதனால் ஏசிக்குள்ளே ஃபில்ட்ரு வழியாக எலி சத்த வாடை வருது அப்படின்னு சொல்லி நைட்டு பத்து மணி லைவில் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். நைட்டு வந்து ஏசியே போடலை, தூங்கிட்டேன். காலையில் எப்பயும் போல் எந்திரிச்சு மாடிக்கு வா போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன். இவளும் வந்தால் மொட்டை மாடியில் போய் பார்த்தா உள்ளுக்குள்ளே ஒன்றும் எலியும் இல்லை, பூனையும் இல்லை, எதுவும் இல்லை. அந்த ஃபேனில் எதுவுமே சிக்கலை. ஆக ஏசியில் மேலே வந்து அந்த ஃபேனில் எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் உள்ளே வந்து அந்த டோரை கழட்டி ஏசியோடைய அந்த காற்று வரும் பாருங்க, அது வழியாகவும் உள்ளுக்குள்ளே பார்த்தாச்சு, அங்கேயும் ஒன்றுமே இல்லை. ஆக ரூமுக்குள்ளே தான் எங்கேயோ வந்து எலி செத்து கிடக்கு அப்படின்னு சொல்லி பீரோ கீரோ எல்லாத்தையும் நகட்டி கட்டிலுக்கு அடியில் இந்த சைடு அந்த சைடு பரணி எல்லாத்துலேயும் வந்து சுத்தமாக தேடியாச்சு, எங்கேயுமே எலி இல்லை. அப்போ எங்கடா எலி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா பக்கத்தில் வந்து ஹவுஸ் ஓனர் வீடு. அந்த வீட்டுக்கும் எங்கள் வீட்டுக்கும் அந்த பெட்ரூமுக்கு இடையில வந்து ஒரு வந்து மேலே வந்து ஒரு கதவு இருக்குது சதுரமாக. அந்த கதவை வந்து அவங்க மூடிட்டாங்க. தாப்பா வந்து அவங்களுக்கு இருக்குது. அதாவது பழைய காலத்து வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து பழைய பொருட்கள் போடுறதுக்குன்னு சொல்லி ஒரு ஒரு ரெடி பண்ணியிருப்பாங்க, ஒரு குடோன் மாதிரி. அதோடைய இது வந்து எங்கள் பக்கம் இருக்குது கதவு. ஆனால் தாப்பா வந்து எங்ககிட்ட இல்லை, அந்த பக்கம் இருக்குது தாப்பா. அப்படிங்கும்போது அந்த பக்கம் தாப்பா போட்டு அவங்க ம லோக்கலில் கிடையாது, அவங்க சென்னையில் இருக்காங்க. மாதத்துக்கு ஒருக்காவோ இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒருக்காவோ தான் வருவாங்க வீட்டுக்கு. அப்போ வரும்போது தான் வந்து அவங்கள பார்க்க முடியும். சரி, இந்த வாடை எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த டோர் வழியாக தான் வருது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், சரிப்பா நீ ஏறி பே மேலே ஏறி பாரு, அதில் என்னமோ வாடை வருது, நீயே செக் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். உடனே இவன் என்ன சொல்கிறா, எனக்கு ஹைட்டு பத்தாது, நான் ஆள் குட்டை, நீங்கள் தான் ஹைட்டாக இருக்கீங்க, நான் ஒரு சேரை போடுறேன், அது வழியாக மேலே ஏறி அந்த பக்கம் என்ன இருக்குது கிடக்குதுன்னு சொல்லி பாருங்கள், செல்ஃபோனில் உள்ள டார்ச்சு அடித்து கூட செக் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறான். சரின்னு சொல்லி நானும் என்ன சொல்கிறேன், கீழே பிடிச்சிக்கப்பா, நான் மேலே ஏறி அப்படியே உள்ளே என்ன இருக்குன்னு செக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். சரின்னு சொல்லி மேலே ஏறி டார்ச் லைட்டை எடுத்து உள்ளுக்குள்ளே அப்படியே அந்த கேப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கதவு கேப்பு இடுக்கு வழியாக அப்படியே அடிச்சு அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவள் சொன்ன மாதிரியே உள்ளுக்குள்ளே வந்து ஒரு வழி ஒரு எலி வந்து செத்து கிடக்கு. அதை பார்த்துட்டு நான் என்ன பண்ணுறேன், நல்லா பெருச்சாளி இந்த தண்டி இருக்கும், ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ இருக்கும், ஒரு பிராய் பிராய்லர் கோழி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு கிடக்கு, அவ்வளோ பெரிய எலி அது வந்து செத்து போய் கிடக்கு. நான் என்ன பண்ணுறேன், சரி இதை என்ன பண்ணுவோம், இதை எப்படி நம்ம அவங்களுக்கும் ஃபோன் பண்ணால் இப்போதைக்கு வரமாட்டாங்க, இந்த எலிக்காக அங்கேருந்து இவ்வளோ தூரம் வர்றதா அப்படின்னு சொல்லிட்டு வரமாட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறா. அப்போ நம்மளே அதை வந்து ஏதாவது முயற்சி பண்ணி வெளியே எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு குச்சியை வச்சு உள்ளே குத்தி விட்டு அந்த கதவை நெம்பி விட்டு, மரக்கதவு தான் அப்படிங்கும்போது உள்ளே குத்தி நெம்பி விட்டு கம்பியை போட்டு அப்படியே வெளியே இழுத்து நகட்டி எடுத்து வெளியே தள்ளி விட்ருவோப்பா, நான் கூட தூக்கி ஒரு கேரி பேக்கில் போட்டு கட்டி வெளியே போட்டுறேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு தான் இருந்தோம். இப்படி என் மேலே நான் நிற்கிறேன், மேலே டார்ச் லைட்டை அடித்து எலியை பார்த்துட்டேன். ஒரு கம்பு குச்சியவோ இல்லை ஒரு கம்பியவோ எடுத்துகிட்டு வா, ஏதாவது செய்வோன்னு சொல்கிறேன். டக்குன்னு என்ன பண்ணுறான், மோட்ரு நிறைஞ்சு போச்சு, ஒரு நிமிஷம் அப்படியே நில்லுங்க, நான் போய் மோட்ரு ஆஃப் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். நான் மோட்ரு ஆஃப் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே நான் அசையாமல் அதே இடத்துல நின்றுருந்தேன்னா நான் கீழே விழுந்திருக்க மாட்டேன், எனக்கு எதுவும் அசாம்பிய இது ஆயிருக்காது. நான் என்ன பண்ணேன், அந்த கபோர்டு ஒன்று இந்த இது வச்சுருக்கா பார்த்தீங்களா, ஒரு அலங்கார இது, அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, டைனிங் டேபிளா, ஒரு இதுங்க மிரர்லாம் இருக்கும்ல, முகத்துக்கு லிப்டிக் போடுறதுக்கெல்லாம் வச்சு யூஸ் பண்ணுவாங்கல்ல, ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஆ ட்ரெஸ்ஸிங் டேபிள் அது இருக்குது. அதுக்கு மேலே வந்து பார்த்தா ஒரு குச்சி ஒன்று கிடந்துச்சு. எப்போ உள்ளது, எப்பயோ மேலே போட்டிருப்பா போல், ஒரு குச்சி மாதிரி ஒன்று கிடந்துச்சு. ஒரு கம்பியோ குச்சியோ எதையோ ஒன்று எடுத்து, சரி இவன் வர்றதுக்குள்ளே நம்மளே எடுத்துருவான் அப்படின்னு சொல்லி லேசாக கதவை அப்படியே நீக்கி விட்டு பேலன்ஸ் பண்ணி அந்த இதை நகட்டுறேன். நகட்டுறேன் பார்த்தா இங்கே கீழே எனக்கு பேலன்ஸ் இல்லை, மேலேருந்து பொத்துக்கட்டீர்னு புத்து பூசணிக்காய் விழுந்த மாதிரி டம்முன்னு விழுந்து ஒரு செகண்டுங்க அந்த மண்டை போய் அந்த கட்டிலோட கால் அந்த உருண்டை இருக்கு பார்த்தீங்களா, நாலு பக்கமும் நாலு உருண்டை மாதிரி இருக்கு பாருங்களேன், அதுல போய் அடிக்க தெரிஞ்சது. அப்படியே கீழே விழுந்தவன் பப்புக்காக ஒரு தலாணி ஒன்று கீழே போட்டு வச்சிருப்போம் எப்பயுமே. இன்னைக்கு உண்மையிலேயே நான் என்னை காப்பாத்தினது பப்பு தான். பப்புவுடைய அந்த ஒரு இதுதான் ஒரு ஒரு தெய்வமா இருந்து என்னைய காப்பாத்திருக்கு. கீழே விழுகிறேன், கரெக்டா போய் தலை போய் தலாணியில போய் தான் அடிச்சுச்சே தவிர அந்த மண்டை போய் கரெக்டா அந்த அந்த கொண்டை இருக்கும் பாருங்க, உருண்டை கொண்டை, அதுல அடிக்காம கீழே அடிச்சிருச்சு. கீழே விழுந்த ஜோருக்கு தலாணியில விழுந்துட்டேன். ஆக உயிர் பிழைச்சது மறு பிறவி. இல்லைன்னா இந்நேரம் வந்து இந்த அண்ணனை நீங்க உயிரோட பார்த்துருக்கவே முடியாது. என் தங்கச்சிங்க செஞ்ச அந்த புண்ணியம், என் சுமி செஞ்ச அந்த தாலி பாக்கியம் என்னைய வந்து உயிரை காப்பாத்திருக்கு. எங்க அம்மாவுடைய ஆசீர்வாதம், அவங்கள மறந்துட்டேன் பாருங்க, அம்மா மன்னிச்சிரு. எங்க அம்மாவுடைய ஆசீர்வாதம், என் மையன் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும், சீக்கிரமே அந்த கொடுமைகள்ல இருந்தெல்லாம் விடுபட்டு நல்லபடியா இருக்கட்டும். இல்லை எங்க அம்மா என்னை வந்து சொர்க்கத்துல கூட்டு போறதுக்கு எதுவும் பிளான் பண்ணிருச்சா என்னன்னு தெரியல. நான் கீழே விழுந்து உயிர் பொழைச்சது மறு பொழப்பு. உண்மையிலே இந்நேரம் உங்ககிட்ட வந்து உட்காந்து இவ்வளவுத்துக்கும் அது நடந்த அரை மணி நேரம் கூட ஆகலை. அந்த பதட்டம் படபடப்பு கூட என்னை விட்டு போகலை. இல்லை நான் கேட்குறேன், தண்ணி மோட்ரு நிறைஞ்சு ஓடுனா என்ன, ஒருத்தன் மேலே ஏறி நிற்கிறேன், அவனை இப்படிதான் அந்தரத்துல அத்துவானத்துல விட்டுட்டு மோட்ரு நிறைஞ்சு போச்சுங்க. ஒரு தண்ணி ஏன் பண்ண ஒரு ஒரு நிமிஷம் லேட்டாக போய் ஆஃப் பண்ணா, இல்லை ஒன்று என்னை கீழே இறங்க சொல்லிட்டு நீ நில்லுப்பா, நான் போய் மோட்டரை ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறமா திருப்பி மேலே போய் அந்த கம்பியை வச்சு குச்சியை விட்டு பெருச்சாலியை வெளியேறுன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. என்னையவும் நிப்பாட்டிட்டு இவ பாட்டுக்கு ஏதோ ஒரு இதில் விட்டா மாதிரி தனி இதில் விட்டுட்டு போன மாதிரி நானும் அசால்ட்டாக விட்டுட்டேன். இவ இப்போ அப்படி போய் அந்த மோட்டரை ஆஃப் பண்ணணுமா, அப்படி கரண்ட் பில்லை மிச்சம் பண்ணணுமா? நான் பல பேர்கிட்ட நான் கேட்குறேன், பெண்களுக்கு தான் கேட்குறேன், இல்லை பெண்களோ யாரோ, இந்த மோட்ரு நெம்புனா ஏன் இப்படி தட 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 தடன்னு ஓடுறீங்க? மோட்ரு நிறைஞ்சா என்ன? இப்போ என்ன, ஒரு வீட்டு வாசல் இவ கோலம் போடுறதும் இல்லை, தண்ணி தெளிக்கிறதும் இல்லை, நிறைஞ்சு ஓடுனா என்ன? ஒரு நிமிஷம் அப்படியே தண்ணி ஓடுனா வீடுக்கு வாசல்ல அப்படியே வாசல் தெளிச்சா மாதிரி ஆயிர போகுது. எதுக்கு இந்த பழக்கம் உங்களுக்கு? எப்ப பாரு யார் வீட்டில் எடுத்தாலும் சரிதான், மோட்ரு நம்பிட்டா போதும், உடனே மோட்டர் ஆஃப் பண்ணு, மோட்டர் ஆஃப் பண்ணு, மோட்டர் ஆஃப் பண்ணு, நிறைஞ்சு ஓடுது ஓடுது ஓடுதுன்னா ஏன் இப்ப ஓடுனா என்ன? அதை ஆஃப் பண்ணா அப்போ ஆஃப் பண்ண போறோம். அது சாதாரண நம்ம வீட்டில் படுத்து கிடந்தாலே என்னை போட்டு பாடா படுத்துவா. மோட்ரு நம்பிட்டா நான் சோபால உட்காந்துருப்பேன், இவ உள்ளுக்குள்ள இருப்பான். மோட்ரு நம்பிட்டா உடனே ஏ சிக்கா போய் அந்த மோட்டர் ஆஃப் பண்ணு, ஓடுது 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 அப்படின்னு கதறது பதறது. அதுலேயே நம்மளுக்கு பாதி படபடப்பு. திடு திடு திடுன்னு ஓடி வலிக்கு கீழே கீழே விழுந்தா என்ன ஆகுறது? இது இவ விழுந்தா கூட பரவாயில்ல, இவளே இந்த ஒரு மாடியிலிருந்து விழுந்தவளே உயிர் பொழைச்சு இருந்தா நல்லா இருக்கா. இது எங்க குடும்பத்துக்கு உண்டான சாபமா பாவமா, இல்லை இவளுக்கு பிடிச்ச ஏழரை சனி என்னையும் பிடிச்ச ஆட்ட பாக்குதா, என்னையும் சேர்த்து உயிரை வாங்க பாக்குதா, காவு வாங்க பாக்குதா, எனக்கு எதுவுமே தெரியல. நல்லா இருக்கேன், திடீர்னு பார்த்தா அன்னைக்கு நெஞ்சு வலி வந்துச்சு, மூச்சு குத்து வந்துச்சு. அதுல இருந்து தப்பிச்சது பெரிய விஷயம். ஹார்ட் அட்டாக்குன்னு நினைச்சோம், அதை ஆண்டவன் சாதாரணமாக்கி விட்டுட்டேன், ஒரு மூச்சு குத்துதேன் அப்படிங்கிற மாதிரி அதுல பொழைச்சிட்டேன். அதுக்கப்புறம் பல இதுல இருந்தும் பொழைச்சிருக்கேன். டிபி வந்தது, அதுக்கப்புறம் சுகருக்கு கண்ட்ரோலு, இதெல்லாம் கூட விடுங்க. இப்படி திடீர்னு மேல இருந்து கீழே விழுந்தா ஒரு மனுஷனுக்கு படாத இடத்துல பட்டு படக்கூடாத இடத்துல ஸ்பாட்ல ஏதாவது ஸ்பாட் அவுட் ஆனா இதுக்கு யார் பொறுப்பு? பழி யார் மேல விழுகும்? இவன் சும்மா இருந்தவனே இவ தான் கீழே தள்ளி விட்டுட்டா, நான் சும்மாவே கக்குசுக்கு போய் வலிக்கு விழுந்தா கூட உன் மேலதான் பழி விழுகும், இவ தான் என்னை கொண்டு விட்டான்னு சொல்லி ஊரே உன்னைய தான் காரி துப்ப போகுது. அப்போ ஒரு இடத்துல நிக்கிறேன்னா என்னை அந்த இடத்துல அப்படியே விட்டுட்டு மோட்டர் நிறையிறதுக்காக என்னை விட்டுட்டு போனியே, கீழே விழுந்து நேரம் எனக்கு அடிபட்டு நான் ஏதாவது ஒன்று ஆகி நேரம் கூ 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 கூன்னு நேரம் வலைதளமே அப்படியே அலறி இருக்கும், யூடியூப்பே கதறி இருக்கும். என்னையப்பா அப்படியே நேரம் நியூஸ்ல வந்திருப்பேன். பாலிமர் நியூஸு, சன் நியூஸு, இன்னும் என்னென்ன நியூஸ் சேனல் இருக்கோ எல்லாத்துலையும் போட்டு நேரம் மீடியா என் வாசல்ல கப கப கபன்னு வந்து நின்று என்ன ஆச்சு ஏதாச்சு சிக்கா மாமாவுக்கு என்ன, இந்நேரம் நீங்க எல்லாம் கமாண்டில் போட்டு என்னை போட்டு அவளை போட்டு கொளுத்தி எடுத்திருப்பீங்க. கொலகார முண்டை இப்படி உயிரை வாங்கிட்டாளே, இப்படி கெடுத்துட்டாளே பாவம் அந்த மனுஷன், நல்ல மனுஷன் இப்படி போய் காவு வாங்கிட்டாளே அப்படின்னு சொல்லி பழி உம்மளை தானே விழுகும். இது யதார்த்தமா நடந்தது. இதுக்கு காரணம் யாருன்னு கேட்டால் உன்னைய தானே சொல்லுவாங்க. அதே மாதிரி என் விஷயத்துல நான் சொல்றேன், இந்த சில சில்லறத்தனமா இந்த பிச்சைக்காரத்தனமா நடக்கிறத இப்போ ரொம்ப பழகிக்கிட்டா. உங்ககிட்ட தான் நான் சொல்ல முடியும். முந்திலாம் வந்து என் காசு அவ காசு ஒண்ணுதான், எனக்குன்னு செலவு பண்ணாலும் அவ செலவு பண்ணுவா, அவளுக்குன்னா நான் பண்ணுவேன். இப்போ எல்லாத்துலேயுமே பார்த்தா ரகசியமா ஒதுக்குறா. நேற்று ஒண்ணுமே இல்லை, ஓப்பனாகவே உங்கள்கிட்ட சொல்றேன். ஒரு குற்றாலம் போயிட்டு வந்து மறுநாளோ அதுக்கு அடுத்த நாளோ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கழிச்சு நான் சொல்றேன்னு கோச்சுக்கிறாதீங்க மெரசிமா, நீங்களும் சங்கடப்பட்டுக்கிறாதீங்க. நான் சொல்றது உண்மையிலே உங்களை வந்து நான் வந்து குறை சொல்ல மாட்டேன். ஆனா இவ எப்படி ஆளுங்கிறத நான் மக்கள் முன்னால நிரூபிக்கணும். அதுக்காக தான் இந்த விஷயத்தையே நான் இப்போ உங்ககிட்ட உடச்சி விட்றேன். ஒரு இடுப்புல வந்து முதுகெலும்புல வந்து கிராச்சர் ஆயிருச்சு, முதுகுக்கு வந்து ஸ்கேன் எடுத்தோம், வச்சோம், பார்த்தோம். அதுக்கப்புறம் அங்கே பார்த்துட்டு லேசாக ஒரு கிராக் இருக்குங்க, அது வந்து மருந்து போட்டாலோ இல்லை வந்து பெல்ட்டு போட்டாலோ, அந்த இடுப்பில் போடுவாங்க தெரியுமா ஒரு பெல்ட்டு, அந்த பெல்ட்டு போட்டாலோ சரியாயிரும் அப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரியில் சொல்கிறாங்க டாக்டரு. சரின்னு சொல்லி நானும் வர்றேன். மெர்சிமா ஃபோன் பண்ணுது யதார்த்தமாக, என்னம்மா அப்படின்னு சொல்லி கே என்னம்மா என்னன்னே அப்படின்னு கேட்குது, விசாரிக்குது. எப்பயுமே அந்த அம்மா வந்து ஏதாவது ஒரு கஷ்டமோ நஷ்டமோ ஏதோ கூட இருக்கிறது அந்த அம்மா தான். ஒரு வார்த்தை என்னன்னே ஆச்சு ஏதுனே ஆச்சுன்னு என்னையும் கேட்கும், சூர்யாவுக்கு ஏதாவது ஒன்றுனா அவளையும் கேட்கும். இது ரியாலிட்டி. அப்படித்தான் அன்னைக்கும் கேட்டாங்க, என்ன என்னன்னே ஆச்சு என்னன்னே இப்படி போனீங்களே, ஸ்கேன் எடுத்தது ஆஸ்பத்திரியிலேருந்து வீடியோ போட்டிருக்கீங்க, நான் பார்த்தேன், என்னென்ன எதுவும் உதவி வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குது. நான் வேணாமா அப்படிங்கிறேன். அப்புறம் இந்த பெல்ட்டு வாங்கணுமா இடுப்புக்கு போடுறதுக்கு டாக்டர் வந்து எழுதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த அம்மாவும் சரி ரைட்டு இருந்தாங்கண்ணே, அது எவ்வளோ வரும், ஆயிரம் ரூபாயோ ஆயிரத்தி ஐநூறுரூவாயோ. ஆனால் அந்த அம்மா மனசார ஒரு மூவாயிரம் ரூபா போட்டு விட்டுச்சு. சரி இந்தாங்க வச்சுக்கோங்க, போய் அந்த பெல்ட்டை வாங்கி கொடுங்க, அவங்க போடட்டும். ஏன்னா கெட்டதுக்கு செஞ்சாதான் தப்பு, குடிக்கிறதுக்கோ கூத்தடிக்கிறதுக்கோ கும்மாளம் போடுறதுக்கோ குற்றாலம் போடுறதுக்கோ அதுக்கு கொடுத்தா தப்பு. ஆனால் ஒருத்திக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஒரு பெல்ட்டு வாங்க காசு கொடுக்குறாங்க. நானும் வந்து சரிம்மா அப்படின்னு சொல்கிறேன். அந்த அம்மா மூவாயிரம் ரூபா போட்டு விடுது, நான் வாங்கி என் கையில் வச்சிருக்கேங்க. இதுதான் நடந்தது. ஆனால் அவள் பெல்ட்டு வாங்கலை. அதுக்கு பதிலாக என்ன சொல்கிறா, திருமங்கலத்துக்கு போவோம், அங்கே ஒரு வைத்தியர் இருக்காராம், சுளுக்கு எடுக்கிறாராம், அவரை போய் பார்த்தா பத்து அந்த முட்டை பத்து போட்டு விடுவார், இல்லைன்னா கட்டு போடுவார், வாங்க போவோன்னு கூப்பிட்றான். நானும் போனேன், கட்டு போடல, சுளுக்குக்கு மாத்திரம் மருந்தை கொடுத்தாரு, எண்ணெயை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு தடவை அந்த நேற்று கூட போய் ஒரு சிட்டிங் பார்த்துட்டு தான் வந்தோம். ஆக அந்த பெல்ட்டு வாங்கலை. நல்லா கேட்டுக்கங்க, இந்த இடத்துல தான் இவளுடைய சுயநலம் உங்களுக்கு நல்லா தெரியும். பெல்ட்டு வாங்கலை, அந்த காசு என்கிட்ட தான் இருக்குது, இப்போ இருந்தால் என்ன, நான் ஏன் உனக்கு செலவு பண்ணதே கிடையாதா, எம்புட்டோ காசை குளி குடிச்சே அழிச்சிருக்க, எம்புட்டோ குற்றாலம் இப்போ கூட சுருளிக்கு போனோம், ஐயாயிரம் ரூபா செலவு, அப் அண்ட் டவுன் போக வர பெட்ரோல் செலவு, இவ குளிக்கிறதுக்கு சாப்பாடு கூட வெளியில் வாங்கி கொடுத்துட்டாங்க, எப்படியோ போக வர செலவு, என் உடல் உழைப்பு வர இருக்குல்ல அதில். ஆக இவளுக்குன்னு சொல்லி நான் ஏகப்பட்ட காசை கணக்கு வழக்கு பார்க்காம செலவு பண்ணுறேன். ஆனால் இவன் நேற்று என்ன பண்ண சொன்னால் இவ மூஞ்சில நீங்கள் காரி துப்புவீங்க, தூ தூ தூன்னு. ஒரு பெ பெல்ட்டு வாங்கலைங்கிறதுக்காக நேற்று ஏதோ வந்து ஹாட் பேக் ஒன்று வா வித்துச்சான். ஹாட் பேக்குங்கிறது என்ன, அந்த சுடுதண்ணியை ஊற்றி ஒத்தடம் கொடுக்குறது. அந்த ஹாட் பேக் வாங்குறதுக்கு ஏன் இவகிட்ட என்ன காசு இல்லையா, யூடியூப் வருமானம் இல்லையா, ஏன் ஏடிஎம் எடுத்துகிட்டு போய் ஏன் ஃபோனை எடுத்துகிட்டு போய் அதில் தான் அந்த ஹாட் பேக் வாங்கணும்னு என்ன எழுதி வச்சிருக்கா? நான் கேட்குறேன், எதுக்குப்பா ஏன் இப்போ என்ன உன்கிட்ட நான் காசா இல்லை, என் ஃபோனை காணோம் காணோம் தேடிக்கிட்டு இருக்கேன், எங்கடா ஃபோன் வச்சுருந்தோம் அப்படின்னு சொல்லி தேடினா நான் தான் எடுத்துகிட்டு போனேங்கிறா. எதுக்கு உன் ஃபோன் கையில் இருக்கும்போது எதுக்குப்பா என் ஃபோன் எடுத்துகிட்டு போகிறேங்கிறேன்? ஒன்றும் இல்லை, அந்த ஹாட் பேக் வாங்குறதுக்காக எடுத்துகிட்டு போனேன் அப்படின்ட்டா. நான் கேட்டேன், ஏன் உங்ககிட்ட காசு இல்லையா, ஏன் உங்ககிட்ட ஏடிஎம் கார்டு இல்லையா, நான் ஒன்றும் பண வசதி இல்லையா, வர்ற வருமானத்தை பூரா உன் கவட்டுக்குள்ளே தானே கொட்டுறேன், அதில் வாங்க வேண்டியது தானே, இது ஒரு ஹாட் பேக் வாங்குறது கூட என் காசை தான் வாங்கணுமா, இல்லை உன் காசில் வாங்கலை மெர்சிமா காசில் வாங்கினேன் அப்படின்ட்டா. மெர்சிமா காசுலையா? மெர்சிமா சமீபத்தில் இப்போ காசே போடலையே, எப்படி நீ வந்து காசு போட்டுச்சுங்கிற அப்படின்னு. இல்லை ஏற்கனவே போட்டாங்கல்ல. எப்போ போட்டாங்க?
அந்த எனக்கு பெல்ட் வாங்குறதுக்காக காசு கொடுத்தாங்கல்ல, அந்த காசு உங்ககிட்ட தானே இருக்குது, அப்போ அந்த காசில் எனக்கு நான் வந்து இந்த ஹாட் பேக் வாங்கிக்கிட்டேன் அப்படிங்கிறா. அப்போ எனக்கு கோபம் வருமா வராதா? ஏண்டி உனக்காக நாயா பையா ராத்திரி பகல்னு பார்க்காம கத்தி என்னைய மாமா பையன் புரோக்கர் பையங்கிற கேள்விகளெல்லாம் வாங்கிட்டு நேற்று ஒன்றுமே இல்லை, இருமல் ஓவர் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒரு செட்டு மாத்திரை போட்டே எனக்கு தூக்கம் கண்ணை கட்டுது. இன்னைக்கு காலையில் கூட நான் மேலேருந்து கீழே விழுந்தது காரணமே அந்த மாத்திரை தான். நைட்டு போட்ட மாத்திரை தூக்கம் எனக்கு காலையில் வரைக்கும் கலையலை. ஆனாலுமே ஆறரை மணிக்கு எந்திரிச்சிட்டேன். நான் இங்கிட்டு போகிறேன் அங்கிட்டு போகிறேன், ஏதோ போதையில் தடுமாடுற மாதிரியே எனக்கு வருது. ஏன்னா தூக்க மாத்திரை போல அது அந்த உடம்பு வலிக்கும் இருமலுக்கும் அது போக டானிக்கை வேற குடிச்சு விட்டேன். நீங்களே பார்த்தீங்கல்ல நைட்டு பத்து மணியில யார் யார் பார்த்தீங்க? அந்த மாத்திரை மூணு மாத்திரை கொடுத்தாரு, ஹெவி டோஸ்ன்னு சொல்லி தான் கொடுத்தாரு. அதையும் போட்டுவிட்டு அந்த டானிக்கையும் குடிச்சது நாலு தடவை கொட்டாய் விட்டேன். நீங்கள் பத்து மணி லைவ்ல பார்த்தீங்க. நானே கஷ்டப்பட்டு ஒரு மணி நேரம் லைவை முடிச்சுட்டு தான் போய் படுத்தேன். பதினோரு மணி நான் படுக்கும்போது பதினொன்றரைக்கு தூங்கிட்டேன். காலையில் ஆறரைக்கு எந்திரிச்சிருக்கேன். எத்தனை மணி நேரம் கேப்பு? ஆறு மணி நேரம் தான் தூங்கியிருக்கேன். ஒரு மனுஷனுக்கு தூக்கம் எவ்வளோ நேரம் தேவை? எட்டு மணி நேரம் தேவை. நான் ரெண்டு மணி நேரம் அட்வான்ஸாகவே எந்திரிச்சிட்டேன். அப்படி இருந்தும் உனக்காக எந்திரிச்சு எலிவாடை வந்ததுனால ஏசி போடலை, எலிவாடை வந்துச்சு, நைட்டு தூக்கமும் புழுக்கம். சரி அதோட எந்திரிச்சு போய் பார்க்குறேன்ல, அப்போ நீ என்ன பண்ணணும்? எனக்கு அப்படியே அந்த அரை தூக்கத்துல தாங்க நான் மேலேருந்து கீழே விழுந்தேன். ஒரு அந்த க சேரை பிடிச்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நின்றாதான் என்ன, அதுல சுயநலம். நான் விழுந்தா என்ன, செத்தா என்ன, இருந்தா என்னன்னு சொல்லி அதுல ஒரு சுயநலம். பண விஷயத்துல அதுக்கு மேல சுயநலம். ஏன் என்னைக்கோ கொடுத்த பெல்ட்டு காசு அதை வந்து இப்போ வந்து அந்த ஹாட் பேக் வாங்கணும்னு அவசியமா? இல்லை அதை உன் காசுல வாங்கினா என்ன குறைஞ்சா போயிடுவேன்? இல்லை சம்பாதிக்கிற காசை பூரா நான் போய் சுமிக்கிட்ட கொடுக்குறேனா? இல்லை வேற என் பிள்ளைகளுக்கும் பேரனுக்கும் ஏதாவது பண்றேனா? ஒரு பால் கோவா கேட்டு மூணு நாள் ஆச்சு சுமி. என் பேரன் கடவுள் மேல ஆணையா எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், நேத்து கூட நைட்டு என் பேரன் போன் போட்டு ஏழு மணிக்கு கூப்பிடுறான். சூப்பு வாங்க போயிருக்கேன், பருத்தி பால் வாங்க. இவளுக்கு மாத்திரம் பருத்தி பால், இவளுக்கு மாத்திரம் வாழைத்தண்டு சூப்பு நல்லா வாயில வருது. எல்லாம் வாங்குறதுக்கு இங்கிருந்து நான் போயிருக்கேன். என் பேரை அங்கிருந்து போன் அடிக்கிறான். உங்க பேரை வந்து அந்த பால்கோவா கேட்குறாங்க, ஸ்வீட்டு ஏதாவது வாங்கிட்டு வாங்குங்க, காலையில கூட வாங்கிட்டு வாங்க, இல்லைன்னா நைட்டு கூட வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி சுமி அவ்வளவு கெஞ்சோ கெஞ்சோன்னு கெஞ்சுது. என் பேரனும் பேசுறான், லாலா இப்பவே வாலாலா, எனக்கு ஸ்வீட்டு வாங்கிட்டு வாலாலா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்குறானே. எனக்கு எவ்வளவு தூரம் மனசு வந்து இப்போ எனக்கு அப்போவே போகணும் போல இருக்கு. ஏன்னா எனக்கு டைமிங் பத்தாது, இங்கேருந்து அங்கே போயிட்டு வந்து அப்புறமா லைவ் போடுறதுக்குள்ள. ஏன்னா ஸ்வீட் வா பாக்ஸ் அங்கே மீனாட்சி அம்மன் கோயில்கிட்ட இருக்கு அந்த கடை, ஒரு இவர் கடை, சேட்டு கடை. அங்கே தான் அந்த உங்க வடக்கத்தியர் இருக்காங்கல்ல அவங்க கடை, அங்கே தான் அந்த பால்கோவா நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அங்கே தான் வாங்கி கொடுப்பேன், திம்பேன். வேறு எங்கே வாங்கி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேன். நான் என் பேரன் முக்கியம் நினச்சிருந்தா கூட நேற்று நைட்டே போய் வாங்கி கொடுத்துட்டு எத்தனை மணியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை விட நம்மளுக்கு என்ன வேலை நினச்சிருக்கலாம். இருந்தாலும் இவ எங்கே இந்நேரம் எதுக்கு போகிற, உன் பேரனை இந்நேரம் போய் பார்க்கணுமா, ஏன் பால்கோவா காலையில் போய் வாங்கி கொடுத்துக்கிற கூடாதா, இப்படிலாம் கேள்வி கேட்பான். அதனால தான் நைட்டு போகலை.
அப்போ எதா இருந்தாலும் என் குடும்பம் கூட முக்கியம் இல்லைன்னு சொல்லி உனக்குத்தானே எல்லாம் பார்க்குறேன். காசை தண்ணியாக இறக்கிறேன். சுருளி பால்ஸுக்கு போனதுக்கு எனக்கு தேவையா? ஏன் நான் தான் ஆரியங்காவில் குளிச்சுட்டேன்ல, அங்கே கூட்டு போகிறேன். இப்போ அடுத்து வந்து திருச்செந்தூர் போகணுங்கிறா, அதுக்கு கூட்டு போகிறேங்கிறேன். அதுக்கடுத்து அதை போயிட்டு வந்தோடனே குற்றாலம் போவோம். அன்னைக்கு நீ நானும் குமரேசன் போனது பிரச்சனை ஆகி போச்சு, சண்டை வந்துருச்சு, எனக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் இல்லை, நானும் வேற அன்னைக்கு பீரியட் ஆகிட்டேன், எனக்கு மைண்டே சரியில்லை, நான் வா நீ அடுத்த வாரம் திருச்செந்தூர், இந்த வாரம் அடுத்த வாரம் வந்து குற்றாலங்கிறா. எல்லாத்துக்குமே ஆமாஞ்சாமி போட்டுட்டு சரிப்பா சரிப்பா சரிப்பான்னு சொல்லி போகிறேனே. அப்படி போகிறவனுக்கு ஒரே ஒரு ஹாட் பேக் அந்த சுடுதண்ணி ஊற்றி ஒத்தடம் கொடுக்கறது ஏன் நீ வாங்க மாட்டியா? ஏன் காலையில் கூட நம்ம அந்த சுழுக்கெடுக்கிற இடத்துக்கு போனோமே, இங்கேருந்து போயிட்டு வர்ற வரைக்கும் நான் தான் உன்னை கூட்டு போனேன், அங்கே நான் தான் உனக்கு சுழுக்கெடுக்க காசு கொடுத்தேன், மருந்து மாத்திரைக்கு நான் தான் காசு கொடுத்தேன், அவருக்கு அந்த சுழுக்கு எடுக்கிறவருக்கு கூலி கொடுத்தேன், பீஸு எல்லாமே நான் உனக்கு பார்க்குறேன்ல. ஆக எந்த அந்த ஒரு ஒரு என்னைக்கோ போட்ட மெரிசிமா போட்ட காசை நேற்று கேட்கணுங்கிற அவசியம் என்ன? அந்த காசில் எனக்கு செலவு பண்ணு, என் கார்டை தான் எடுத்துகிட்டு போய் ஏன் ஏடிஎம் சார் நான் இதை கேட்குறீல, அந்த அம்மா போட்ட காசில் நீ வந்து பெல்ட்டுக்கு பதிலாக ஹாட் பேக் வாங்கினேன்னு சொல்றீல. இதே வந்து அந்த அம்மா வந்து எதுவுமே செய்யலை. ஆனால் குற்றாலத்துக்கு போகும்போது நான் தானே உன்னை கூட்டு போனேன். குற்றாலத்தில் ஏன் பேடிஎம் எடுத்துகிட்டு போய் சரக்கு வாங்கி அடித்தது யார்? நீ தானே. அப்போ நான் அதுக்கு கணக்கு வழக்கு பார்த்தேனே? கொஞ்சம் யோசிச்சு பாரு. நான் ஏதாவது காசு கேட்டேனா உன்கிட்ட? இல்லை குற்றாலத்துக்கு போக வர பெட்ரோல் காசு எதுவும் கேட்டேனா? எங்கே போனாலும் ஒரு சுற்றுலானா நான் தான் கூட்டு போகிறேன், எதாக இருந்தாலும் நான் தான் உனக்கு செலவு பண்ணுறேன், ஒரு கறி மீன்னாலும் நான் தான் பார்க்குறேன். ஆக உன் விஷயத்துல எல்லா செலவுமே நான் கணக்கு பார்க்காம பார்க்குறேனே. இப்படி பிச்சைக்காரத்தனமா, ஒரு எச்சக்கலத்தனமா, ஒரு சில்லற புத்தியோட ஒரு சின்ன விஷயம், ஒரு ஹாட் பேக் வாங்கினதுக்கு மெர்சிமா கொடுத்த காசு பெல்ட்டு காசுக்கு பதிலாக இதை நான் கழிச்சுக்கிட்டேங்கிறியே, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? உன்னையெல்லாம் வந்து நான் எதை கொண்டு அடிக்கிறது? என்னைய பொறுத்த வரைக்குங்க நான் கணக்கு பார்க்கலன்னா நானும் கணக்கு பார்க்காம செலவு பண்ணுவேன். யார் என் கூட இருக்கிறவங்களுக்கு, இவளுக்கு இல்லை, இவ பிள்ளைக்கு பீஸில் இருந்து இவ புருஷனுக்கே காசு வேணுன்னா கூட குவார்ட்டருக்கும் ஆப்புக்கும் என்கிட்ட இருந்தா பிடுங்கி கொடுப்பா. இவங்க அன்னைங்களுக்கு கூட ஒரு தடவை காசு இல்லைன்னு சொல்லி நான் தான் பணம் போட்டு விட்டேன். இவங்க அம்மா அன்னைக்கு வந்து இருந்தப்ப நாலு நாள் இல்லை அஞ்சு நாள் வரைக்கும் வீட்டிலேயே இருக்கட்டும் சொல்லி நல்லது உள்ளதை ஆக்கி போட்டு நல்லபடியாக அனுப்பி வச்சது நான் தான். ஆக இவங்க குடும்பத்துக்கு ஒன்றுன்னா நான் விடிய விடிய உக்காந்து விளக்கு பிடிக்காத குறையா எல்லாம் செய்கிறேன்ல. அப்போ என் வீட்டுக்கு ஒரு பால்கோவா வாங்கிட்டு போகிறதுக்கு கணக்கு பார்க்குற, ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போய் கொடுத்தா பொசு பொசு பொசுன்னு உனக்கு எரியுது. ஒரு குக்கர் ரிப்பேர் ஆகி போச்சுன்னு சொல்லி சுமி சொல்லிக்கிட்டு இருக்கு, அந்த குக்கரை என்னால் மாற்றி கொடுக்க முடியல. உனக்கு மாத்திரம் நல்ல குக்கராக வச்சிருக்க. என் வீட்டு குக்கர் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா குக்கர் வெடித்து ஏதாவது ஒன்று சுமிக்கு ஏதாவது ஒன்று மேலே கீழே சுடுதண்ணி பட்டு ஏதோ ஒன்று ஆச்சுன்னா அதுக்கு யார் பொறுப்பு? நான் கேட்குறேன். அவன் நல்லா இருந்தா தானே நான் நல்லா இருந்த மாதிரி. ஏதோ எங்கேயோ இருக்கிறா. ஆனால் என்கிட்ட வந்து பட்டணம் போடுறது மாத்திரம் நல்லா போடுறாங்க தரமாக. நேற்று வாட்சை காட்டினானா அந்த இவளும் அவளுக்கும் வாய் அடங்க மாட்டேங்குதுங்க. நான் என்னத்த சொல்றது, மூடிக்கிட்டு சும்மா இரு, உனக்கு பேரு கெட்டு போகுது. ஆயிரம் பேர் வந்தாங்க, ஐநூறு பேர் ஆனாங்க, முந்நூறு பேர் ஆயிட்டாங்க, உனக்கு வீடியோக்களை வந்து வியூஸ் போக மாட்டேங்குது, மக்கள் உன்னை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பழையபடி வந்து என்னைய பிடிக்குதோ பிடிக்கலையோ சும்மாவாவது நடிப்புக்காவது என் பேரை சொல்லு, இல்லை என் வீட்டுக்காரர் தான் எனக்கு முக்கியம், எனக்கு சுகையிலுங்கிறவன் பழக்க வழக்கமே வேணான்னு சொல்லி ஒதுங்கி வா, வேணாம் வேணான்னா கேட்க மாட்டேங்கிறா. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உட்காந்துக்கிட்டு இதுதான் அவர் வாட்சு, இதுதான் அவர் ஜட்டி, இதுதான் அவர் கோமணம், இதுதான் அவர் போட்ட சட்டை, இப்போ வாட்சை காட்டினவன் நாளைக்கு அவனே காட்டுவான். எதுக்கு நீ பிரச்சனையை விலை கொடுத்து வாங்கிக்கிட்டே இருக்கிற? சுமி, உனக்கு தான் கேட்குறேன், நீ இப்படி பண்றது பண்றதுனாலதான் இவளுக்கு இங்க குளிர் விட்டு போகுது. கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்க என் மக்களே, உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், என் தங்கச்சிகளே உங்கள்கிட்ட கேட்குறேன். இவ என்னைய வெறுக்க வெறுக்க சுமி வந்து எப்ப பார்த்தாலும் சுகையில் தான் எனக்கு முக்கியம், சுகையில I love யூன்னு சொல்ல சொல்ல இவளுக்கு என்ன தெரியுமா தோணுது? இவ மைண்ட் வாய்ஸை நான் சொல்றேன், உன் பொண்டாட்டியே உன்னை மதிக்கல, நீ போனா எங்கடா போவ, நீ ஒரு அனாதை நாயிடா, நீ ஒரு அனாதை புணம்டா, நான் தாண்டா உன்னை எங்க இருந்தாலும் எடுத்து போடணும், தூக்கி போடணும், நீ நான் இல்லாட்டினா நீ வந்து ஒரு செத்த பாம்புக்கு சமம்டா அப்படின்னு சொல்லி இவ சொல்லாம சொல்றாங்க. ஓப்பனாவே இவ வாயில இருந்து அதாங்க வருது. உனக்கு என்ன பாத்துக்கிறதுக்கு உனக்கு போக்குக்கு இடம் இருக்கான்னு கேட்கிறா என்னைய. நீ எங்க போவ, யார் இருக்கா உனக்கு, நீ எதுக்கு தேவையில்லாம நம்ம உன் சுமி ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டிங்கிறிய, உன் பொண்டாட்டி முத உனக்கு பொண்டாட்டியா இருக்காளாடா, அவ சுகையில லவ் பண்ணிக்கிட்டு திர்றா, அவளை போய்கிட்டு ஏன் பொண்டாட்டிங்கிற, உனக்கு என்ன இருந்தாலும் நான் தாண்டா கடைசி வரைக்கும் இந்த கட்டப்பை தாண்டா, என் குகையில தாண்டா உனக்கு சாவேங்கிறா. அப்படி உள்ளவள்கிட்ட இவ கொஞ்சமாவது நீ விட்டு கொடுக்காம இருக்கணுமா இல்லையா? இந்த சுமிங்கிறவளுக்கு தான் சொல்றேன், நீ ஓன் பேரையும் கெடுத்து என் பேரையும் கெடுத்து என்னையுமே வந்து வேற என்ன கவரிமான் ராஜா அந்த கே கேட்டகரியில கொண்டு வந்துட்டாங்க. இவனுக்கு என்ன, யாரு கூட பழகுனாலும் இப்ப சும்மா தான் இருப்பான் போல. நேத்தே கமாண்ட்ல போட்டாங்க, இந்த ஏற்கனவே இப்படித்தான் இவன் சஃபி கூட பழகும் போது இப்படிதான் சொன்னேன், அப்புறம் ரிப்பாய் கூட பழகும் போது இப்படிதான் போனா போது மன்னிச்சுட்டேன்ட்ட, இப்ப திருப்பி வந்துக்கிட்டு சுகைல் கூட பழகும் போதும் போனா போகுதுன்னு சொல்லி விடுற, நீ என்ன புருஷனா இல்ல புறம்போக்கான்னு கேட்கறாங்க என்னைய பார்த்து. இந்த கேள்வி எனக்கு தேவையா? மான மரியாதைங்கிறது எல்லாத்துக்கும் ஒண்ணுதான், ஆணுக்கும் ஒண்ணுதான் பெண்ணுக்கும் ஒண்ணுதான். ரெண்டு பேருமே வந்து மீடியாவில் இருக்கோம். நான் தான் கெட்டு போயிட்டேன், சாக்கடையில் விழுந்துட்டேன்னு நீயாவது சந்தனமா வாழ்க்கையை நடத்துன்னு சொல்லித்தான் நான் உன்னைய சொல்றேன். நீயும் போய் அந்த சறுக்கு பாதையில போய் அந்த புதக்குழியில போய் ஏன் விழுகிற? ஏன் என் மானத்தை வாங்குற? ஏன் என் மானத்தை கப்பல்ல ஏத்துற? நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? சரி மக்களே, எனக்கு இதுக்கு மேல பேசுறதுக்கு எனக்கு ஒண்ணுமே இல்லை. யார அதாவது பேய்க்கு பயந்து பிசாசுக்கிட்ட போனா பிசாசுக்கு இது பேயே அவ்வளவோ தேவலைங்கிற மாதிரி என் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. அவளுக்கு பயந்து இவ கூட இருந்தா இவ அதுக்கு மேல இருக்கா. சரி இவளாவது கடைசி வரைக்கும் கூட வருவான்னு பார்த்தா இவ அவ பக்கம் சாட்டி விடுறா. இப்ப ரெண்டு பேருக்கிட்டையும் மாட்டிக்கிட்டு நான் தான் முழிக்கிறேன், படாத பாடுபடுறேன். என் நிலைமை உலகத்துல யாருக்குமே வரக்கூடாது. நட்புகளே, ஒருத்தனோட ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருத்தன், அந்த வாழ்க்கையை வாழுங்க. என்னைய மாதிரி யாரும் வந்து சீரழிஞ்சு போகாதீங்க, சரியா? என் வாழ்க்கையை ஒரு பாடமாக எழு எடுத்துக்கங்க. என் வாழ்க்கையில வரலாற்றில் பதிக்கப்பட வேண்டிய பொன்னெழுத்துக்களால் பதிக்கப்பட வேண்டிய என் வாழ்க்கை, அதை பார்த்தாவது நீங்கள் திருந்துங்க. யாரும் தேவையில்லாம போய் எங்கேயாவது மாட்டிக்கிறாதீங்க. யாருக்குன்னே சொன்னதுதான், டாஸ்மார்க்குக்கு போனோமா, குவாட்டரை வாங்கினோமா, குடித்தோமா, குப்புறப்படுத்தோமா, காலையில் தெளிஞ்சோமா, வீடியோ வேலைக்கு போனோமான்னு போயிருங்க. என்னைய மாதிரி கடையவே வாங்கணும்னு விலைக்கு நினச்சிங்கன்னா இப்படித்தான் கடைசியில் இப்படி புலம்புறது தான் மிஞ்சும். கவனமாக இருங்க, கவனமாக இருங்க, கவனமாக இருங்க. ஓகே, பாய். இனிமேல் இந்த மத்தியான வீடியோவில் போட மாட்டேன் நட்புகளே. ரெண்டாவது சொல்லிக்கிறேன், என் சில பிள்ளைய சொல்லிருச்சு, அண்ணே நீங்கள் காலையில் வீடியோ, மத்தியான வீடியோ, ஆறு மணி லைவு, பத்து மணி லைவ் வேணாம்னு. காலையில் ஒரு வீடியோ போடுறீங்களா போடுங்க, திருப்தியாக நாங்கள் பார்க்குறோம். சாயங்காலம் லைவுக்கு வாங்க. இடையில போய் வீடியோ போடுறது, கமாண்டை படிக்கிறேங்கிறதா வேணாம்னேன்ட்டீங்க. நான் இனிமேல் போட மாட்டேன். ஒரே வீடியோ தான். இந்த வீடியோவுக்கு மாத்திரம் லைக்கை போட்டு ஹைப் பட்டன் அமுக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் சொல்கிறத சொல்லிட்டேன், ஹைப் பட்டன் அமுக்குனா தான் என் வீடியோ பாஸ் ஆகி நல்லா போகும். நேற்று நான் சொன்னேன், நிறைய பேர் கேட்டீங்க, அதே மாதிரி ஹைப் பட்டன் அமுக்குனீங்க. இன்னைக்கும் சொல்கிறேன், லைக் பட்டன் அமுக்கிட்டு அமுக்குன ஜோருக்கு கீழே ஒரு அம்புக்குறி காட்டும், ஹைப்புன்னு போட்டிருக்கும். அதை அமுக்குனீங்கன்னா ஒரு முந்நூறு பாயிண்டோ நானூறு பாயிண்டோ எனக்கு வரும். வர வரதான் வீடியோ வைரல் ஆகும், நல்லபடியாக நானும் ரீச் ஆவேன். நான் இவ்வளோ பேர் தூரம் பேசியிருக்கேன், தொண்டை தண்ணி ஆற்றிருக்கேன்னா அதுக்கு நீங்கள் கொடுக்க போகிற ஒரே பரிசு ஹைப்பு தான். லைக்கை போட்டு ஹைப்பு. நிறைய தங்கச்சிங்க நான் சொன்னதை கேட்டு ஹைப் பண்ணீங்க. இன்னைக்கும் அதே மாதிரி லைக் பட்டனை அமுக்கிட்டு ஹைப் பண்ணுங்க. அப்பத்தான் இலங்கை வாழ் தமிழர்களே, சிங்கப்பூர் மலேசியாவில் வாழ்கிறவங்களே, என்னுடைய மாப்பிள்ளைகளே, கத்தாரில் இருக்கிறவங்களே, அப்புறம் பஹ்ரைனில் இருக்கிறவங்களே, எல்லாருக்கும் சொல்றது, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களே உங்களுக்கும் சொல்லிக்கிறேன். அப்புறம் சொல்லுவாங்க, அப்போ நாங்கள்லாம் என்ன சொம்பைங்களா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க, எங்களையும் சொல்கிறா அப்படிம்பீங்க. உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். தமிழக மக்களே, என் பெங்களூர் மற்றும் கேரளாவில் வசிக்கிற எனது அருமை நட்புகளே, லைக் பண்ணுங்க, ஹைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஹைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஹைப் பண்ணுங்க. ஓகே, ஈவினிங் ஆறு மணியில் சந்திப்போம். I love you, bye.